ezekiel இருபது நாற்பது. இஸ்ரவேலின் உயரமான மலையாகிய என் பரிசுத்த மலையிலே இஸ்ரவேலுடைய எல்லா வம்சத்தாருமாகிய தேசத்தில் உள்ள அனைவரும் என்னை சேவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அங்கே அவர்கள் மேல் பிரியம் வைப்பேன். அங்கே நீங்கள் பரிசுத்தம் பண்ணுகிற எல்லாவற்றிலும் உங்கள் காணிக்கைகளையும் உங்கள் மத முதல் பலன்களையும் செலுத்தும்படி கேட்பேன். காணிக்கைகளையும் முதற் பலன்களையும் செலுத்தும்படி கேட்பேன் என்று இந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு. கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உங்ககிட்ட காணிக்கை கேட்பேன், நான் உங்ககிட்ட முதற் பலன்களை கேட்பேன் என்று சொல்கிறார். பதினாறாம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் சொல்றான், என்னுடைய செல்வம் உமக்கு தேவையில்லை, பரிசுத்தவான்களுக்கு தான் தேவை அப்படின்னு சொல்றான். ஆண்டவருக்கு தேவையில்லை தான், நம்முடைய பணம் ஆண்டவருக்கு தேவையில்லை, அது ஒரு பக்கம். ஆண்டவர் காணிக்கை கேட்க மாட்டாரு. ஊழியக்காரன் காணிக்கை பத்தி பேசினா சிலருக்கு பிடிக்காது. என்னையா அந்த ஆளு காணிக்கை பத்தி தசம பாகத்தை பத்தி பேசுறாரு. தசம பாகத்தை அந்த பேச்சை எடுத்தாலே பேசாத, பிடிக்காத, அது பேசக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு சாரார் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் காணிக்கை கேட்பாரா? ஊழியக்காரன் காணிக்கை கேட்கலாமா? ஊழியக்காரன் தன்னுடைய சொந்த தேவைகளை வெளியில சொல்லக்கூடாது, அப்படித்தான் நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் ஊழியத்தினுடைய தேவைகளை வெளியில சொல்லலாம், ஆனா கட்டாயப்படுத்தக்கூடாது. ஊழியத்துக்கு இப்படி தேவை இருக்கு, நீங்க ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஏவினால் உங்களுக்கு உதவி செய்தால் கொடுங்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேல போய் அவர்களை வலியுறுத்தவோ வற்புறுத்தவோ பயமுறுத்தவோ ஆசை காட்டவோ கூடாது. அப்படித்தான் நான் கற்ற வரைக்கும், நான் புரிந்த வரைக்கும் நான் விசுவாசிக்கிறேன். அதைத்தான் நானும் கடைபிடிக்கிறேன். இப்போ இந்த வசனத்துக்கு மறுபடியும் வருவோம். ஆண்டவர் கேட்பாரா? ஆண்டவர் வந்து மத்தேயு ஐந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு நமக்கு நல்லா தெரியும். நீ காணிக்கைய செலுத்த வரும்போது உன் சகோதரனிடத்தில் உனக்கு குறை உண்டு என்று நீ அங்கே நினைவு கூர்ந்தால் உன் காணிக்கையை அங்கேதானே வைத்துவிட்டு போய் உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகி விட்டு வந்து அப்புறம் வந்து காணிக்கை செலுத்து என்று அந்த இடத்துல Jesus சொன்னார். எப்படி காணிக்கை செலுத்த வேண்டும் என்று அங்கே சொல்லியிருக்கிறார். சில இடங்கள்ல உன் காணிக்கை எனக்கு வெறுத்து போச்சு, மல்கியாவில் வாசிக்கிறோம், உன் காணிக்கையை எனக்கு வெறுத்து போச்சுப்பா, உன் காணிக்கையை கண்டாலே எனக்கு வெறுப்பா இருக்கு, ஏன்னா நீ சரியில்லை, அதனால உன் காணிக்கை எனக்கு வெறுப்பா இருக்குன்னு சொல்றாரு. இப்ப இந்த வசனத்துல கூட, இந்த ezekiel இருபது நாற்பதுல கூட, அனைவரும் என்னை சேவிப்பார்கள், அவர்கள் மேல் பிரியம் வைப்பேன் என்று சொல்லிவிட்டு தான் நான் காணிக்கைகளை கேட்பேன் என்று சொல்கிறார். இப்ப யார் மேல ஆண்டவர் பிரியம் வைத்திருக்கிறாரோ, யார் ஆண்டவரை சேவிக்கிறார்களோ அவர்களிடத்துல ஆண்டவர் காணிக்கை கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்கள் காணிக்கையைத்தான் அவர் அங்கீகரிக்கிறார். ரெண்டு விஷயங்களை, சம்பவங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒன்று, சாரிபாத் விதவையினிடத்துல போய் எலியா போய் கேட்கிறான், முதல்ல எனக்கு ஒரு அப்பம் சுட்டு கொடு, அதுக்கப்புறம் அடுத்ததை பார்த்துக்கலாம். இருக்கிறதே கொஞ்சம் மாவு தான், எனக்கும் என் மகனுக்கு தான் இருக்கு, அதுவும் முழு வயிற்றுக்கு இல்லை, அரை வயிற்றுக்கு தான் இருக்கு. அதுக்கப்புறம் பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான், அதான் சூழ்நிலை என்று அவள் சொல்லுகிறாள். ஆனாலும் நீங்க கேட்டுட்டீங்க தீர்க்கதரிசி, நான் கொண்டாந்து கொடுக்குறேன் என்று சொல்லும்போது அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. மாவு குறையவில்லை, எண்ணெய் வற்றவில்லை, பஞ்சம் முடிகிற வரைக்கும் அப்படியே அது நடந்தது. விதவையினுடைய குடும்பமும் பா போஷிக்கப்பட்டது, எலியாவும் போஷிக்கப்பட்டா நமக்கு தெரியும். கர்த்தர் எலியா கிட்ட சொல்றார், நான் சாரிபாத் விதவைக்கு கட்டளையிட்டேன்னு சொல்றார். எலியா போய் கேட்கிறான், வாயை திறந்து எனக்கு ஒரு அப்பம் கொடு அப்படின்னு கேட்கிறான். அது அப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்படி கர்த்தர் திட்டமா சொன்னதுனால, அவன் தீர்க்கதரிசிக்கு கொடுத்ததுனால அவ பட்டினி கிடந்து சாகல, அங்க அற்புதம் நடந்துச்சு. அப்படி கர்த்தர் கேட்க சொல்லுவார் என்றால் அங்க நிச்சயமா அற்புதம் நடக்கும். நான் கொடுத்துட்டு நான் கஷ்டப்பட்டுட்டேன் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை வராது. நாகமான், வல்லரசு சிரியாவினுடைய தளபதி நாகமான் வந்து சுகம் பெறுகிறான் எலிசாவிடத்துல. நிறைய காணிக்கைகளை கொண்டாந்து கொடுக்குறான். எலி எலிசா அதை மறுத்து விடுகிறான். வேண்டவே வேண்டாம், உன் காணிக்கை வேண்டவே வேண்டான்னு மறுத்துடுறான். அந்த சம்பவத்தையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு ஏழை விதவையிடத்துல போய் எனக்கு ஒரு அப்பம் கொடுன்னு கேட்கிறான் எலியா. இன்னொரு பக்கம் எலிசா தன் மூலமாக சுகம் பெற்றவன், வசதியானவன், நிறைய காணிக்கைகளை கொண்டாந்து கொடுக்குறான், வேண்டாம்னு மறுத்துறான். அதனால அது கர்த்தர் சொன்னால் காணிக்கையை காணிக்கைக்காக ஒரு கோரிக்கை வைக்கலாம், கர்த்தர் சொன்னால். கர்த்தர் சொல்லாவிட்டால் அல்லது கர்த்தர் ஏற்றுக்கொள்ளாதே என்று சொன்னால் அவன் எப்பேற்பட்ட பணக்காரனா இருந்தாலும், சுகம் பெற்றவனா இருந்தாலும், மனம் திரும்பினவனா இருந்தாலும் அந்த காணிக்கையை நாம் மறுக்க வேண்டும். கர்த்தர் எந்த சூழ்நிலையில் எப்படி நடத்துகிறாரோ அப்படித்தான் ஊழியக்காரன் நடந்து கொள்ள வேண்டும்.
பொதுவா சொல்வது இதுதான். தனிப்பட்ட தேவைகளை வெளிப்படுத்தக்கூடாது, ஊழிய தேவைகளை பகிர்ந்து கொள்ளலாம். இது பொதுவான ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, ஆவியானவருடைய நடத்துதலுக்கு ஏற்ற மாதிரி காணிக்கை குறித்து பேசுவதோ அல்லது காணிக்கையை மறுப்பதோ நடக்க வேண்டும். ஆவியானவர் வழி நடத்துவாராக. ஆமென்.